ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து kothuvalayalல வந்து பாக்ஸ் kothuvalayal வருது. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரோல் இருக்கக்கூடிய kothuvalayal வருது. இந்த ரோல் கொத்துக்கும் அப்புறம் வந்து இந்த மாதிரி பாக்ஸில் வர கொத்துக்கும் டிஃப்ரெண்ட் பார்க்க போகிறோம். சில கஸ்டமர்ஸ் கேட்குறாங்க, இந்த பாக்ஸில் வருது ஒரிஜினலா, இல்லை ரோலில் வருது ஒரிஜினலா, இல்லை ரோலில் வந்தால் டூப்ளிகேட்டா, இல்லை பாக்ஸில் வந்தால் டூப்ளிகேட்டா, இது என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து ஆர்டர் பண்ணுற கஸ்டமர் ஃபோன்லேயும் கேட்குறாங்க, வாட்ஸ்அப்லேயும் கேட்குறாங்க. அதுக்கான டிஃப்ரெண்ட் வந்து இப்போ நீங்கள் நம்ம விளக்க போகிறோம். சாதா கொத்து பார்த்தீங்கன்னாக்கா வந்து ரோலில் மட்டும்தான் வரும், பாக்ஸில் போட மாட்டாங்க. இது பார்த்தீங்கன்னா சாதா கொத்து. இது சாதா கொத்துக்கு வந்து 3 கலர் வரும். டார்க் க்ரீனு, ரெட்டு, அப்புறம் வந்து ப்ளூ வரும். அப்புறம் மயில் ப்ளூ வந்து அது ஒரு தனியாக ஒரு கட்டில் வரும். இந்த ப்ளூ மட்டும் 2 ப்ளூவாக மாறும். இந்த ப்ளூவில் ஒரு கலர் மாறும், இந்த ப்ளூவில் ஒரு கலர் மாறும். மற்ற இந்த ரெட்டும் க்ரீன் வந்து காமன். இந்த ப்ளூ மட்டும் இந்த ப்ளூக்கு பதில் இந்த ப்ளூ வரும் ஒரு கட்டில். ஒரு கட்டில் வந்து இந்த ப்ளூ போடுவாங்க. சாதா நல்லா தெரிஞ்சுக்கோங்க, சாதா கொத்து வந்து கொத்தில் தான் வரும், பாக்ஸில் வராது. ஆனால் ஒரிஜினல் கொத்து எடுத்திங்கன்னா இது பார்த்திங்கன்னா ரோல்லையும் வரும், இது மாதிரி பாக்ஸ்லேயும் வரும். இது ரெண்டுமே ஒரிஜினல் கொத்து தான். ஒரிஜினல் கொத்து ரோல்லையும் வரும், பாக்ஸ்லேயும் வரும். நீங்கள் அதுக்காக ரோலில் வந்தால் டூப்ளிகேட்டு, பாக்ஸில் வந்தால் தான் ஒரிஜினல் அப்படின்னு நினச்சிக்காதீங்க. ஒரிஜினல் கொத்து ரோல்லையும் வரும், பாக்ஸ்லேயும் வரும். சாதா கொத்து வந்து பாக்ஸில் வராது, ரோலில் மட்டும்தான் வரும். இப்போ நான் இந்த ரோலுக்கும் இந்த ரோலுக்கும் வித்தியாசத்தை பாருங்கள். நான் ரெண்டையும் பக்கத்து பக்கத்தில் வச்சு காட்டுறேன் பாருங்கள். இது ரெண்டுமே வந்து ஒன்று சாதா, ஒன்று ஒரிஜினலு. உங்களுக்கு வந்து டிஃப்ரென்ஸ் தெரியும் பாருங்கள். பாருங்கள், இப்போ காட்டுறேன் பாருங்கள். ஒன்று வந்து கலர் நல்லா பிரைட்டாக இருக்கும், ஒன்று வந்து கலர்ஸ் வந்து ஃபேடாக இருக்கும். இது வளையலோட திக்னஸ் குவாலிட்டி வேறு, இதோட வளையல் திக்னஸ் குவாலிட்டி வேறு. மற்றபடி இதில் வர சைஸஸ் எல்லாமே இதிலேயே வரும், இதில் வர சைஸஸ் எல்லாமே பாக்ஸில் வரும். இதில் இன்னொரு ஒரு பெனிஃபிட் என்ன அப்படின்னாக்கா, நமக்கு ரோலில் வந்து மூணே மூணு கலர் மட்டும்தான் வரும். இந்த ரோல் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா வந்து ரோலில் ரெட்டு, க்ரீனு, ப்ளூ, இந்த 3 கலர் மட்டும்தான் வரும். இல்லை இன்னொரு ரோலில் பார்த்தீங்கன்னா இந்த ப்ளூக்கு பதிலாக நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி வந்து அந்த ஸ்கை ப்ளூ வந்து மாறும், இந்த ப்ளூ வந்து மாறும். இந்த ப்ளூ ஒரு கட்லையும் வரும், இந்த ப்ளூ ஒரு கட்லையும் வரும். இந்த ப்ளூ மட்டும்தான் ஒவ்வொரு கட்டுக்கும் சேஞ்ச் ஆகும். மற்றபடி அதில் காமனாக வர 3 கலர் இந்த 3 கலர் மட்டும்தான். இதை தவிர்த்து வேறு கலர் வந்து ரோலில் வராது. ஒரிஜினல் ரோல்லையும் வராது, இந்த மாதிரி சாதா ரோல்லையும் வராது. ரெண்டுலேயுமே வந்து இந்த 3 கலர் காமன். பாக்ஸில் என்ன ஒரு டிஃப்ரெண்ட் அப்படின்னாக்கா வந்து பாக்ஸுக்கு வந்து நமக்கு வந்து கடை வாங்கும்போது நமக்கு வந்து ஒரு கலர் வந்து 5 கலராக கிடைக்கும். அது என்ன 5 கலர் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா வந்து இந்த மாதிரி லைட் க்ரீன் ஒன்று கிடைக்கும், அப்புறம் வந்து இந்த ப்ளூ ஒன்று கிடைக்கும் எக்ஸ்ட்ரா. மற்ற இதில் பார்த்தீங்கன்னா இந்த 3 காமன் வரும். அப்படி இல்லைன்னா இந்த இது ஒன்று, இது ஒன்று, 2, இது ஒன்று, 3 காமனாக வரும். நமக்கு பாக்ஸாக வாங்கும்போது வந்து இந்த 2 கலர் வந்து எக்ஸ்ட்ரா வந்து காமன், இந்த 2 கலர் வந்து எக்ஸ்ட்ரா காமனாக கிடைக்கும். சாரி, எக்ஸ்ட்ரா கிடைக்கும் இந்த கலர் வந்து 2. ரோலில் வந்து அந்த 2 கலர் வந்து கம்மியாக தான் வரும். நமக்கு வந்து இதுக்கு இந்த ஒரு கலர் எக்ஸ்ட்ராக்காக வந்து முன்னொரு ரோல் வாங்க வேண்டியது இருக்கும். நமக்கு இதில் வந்து அப்படி கிடையாது. நம்ம ஒரு பாக்ஸாக வாங்கிட்டோம்னாக்கா வந்து நமக்கு வந்து ஒரு 5 கலர் கிடச்சிரும். இந்த 2 மாடலையும் அப்படி, இந்த பாக்ஸ் ரோ மாடல் எல்லாமே அப்படி தான் வந்து நமக்கு வந்து பாக்ஸாக வாங்கும்போது வந்து கலர்ஸ் வந்து நமக்கு வந்து ஒரு 5 கலராக வந்து கிடச்சிரும்.
அப்புறம் பார்த்தீங்கன்னாக்க வந்து இதில் வந்து நமக்கு வந்து வளையல் வந்து குறை விழுகாது. இந்த பாக்ஸ் எடுத்துட்டிங்கன்னா அப்படின்னா இது 12 டஜன்னா 12 டஜன் அப்படியே ஃபுல்லாக வந்துடும். ஆனால் ரோலாக வாங்கும்போது வந்து ஒரு ரோலுக்கு வந்து 8 டஜன் வரும். ஆனால் 8 டஜன் வந்து 8 டஜன் வந்து ஃபுல்லாக வராது. ரெட்டில் 3, க்ரீனில் 3, ப்ளூவில் 3 அப்படின்னு சொல்லிட்டு வராது. உங்களுக்கு இதில் 2.5, இதில் 2.5, இதில் 2 அப்படின்ட்டு ஏதாவது ஒரு வளையல் வந்து கம்மியாயிரும் வளையல் வந்து. இப்போ நீங்கள் கடைக்கு வாங்குறீங்க அப்படின்னாக்கா வந்து நம்ம இதில் ஒவ்வொரு டஜன் போட்டு பேக் பண்ணுறோம் அப்படின்னாக்கா வந்து நம்ம கடைசியாக எல்லா ஒரு இதில் 2, இதில் 2, இதில் 2 பேக் பண்ணிடுவோம். கடைசியாக பார்த்தீங்கன்னா இதில் ஒரு 3 வளையல், இதில் ஒரு 3 வளையல், இதில் ஒரு 3 வளையல் தேங்கிரும். அது வந்து நம்ம பேக் பண்ண முடியாது. திரும்ப நம்ம அடுத்த தடவை வளையல் வாங்கும்போது திரும்ப அதை போட்டு ஜாயின் பண்ணோம்னு பக்கம் சொல்லும்போது வந்து பார்த்தீங்கன்னாக்கா கலர்ஸ் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆக ஆரம்பிச்சிடும். இந்த ஒரு தடவை வந்து ஒரு கலர் கொஞ்சம் லைட்டாக வரும், அடுத்தது வந்து கலர் கொஞ்சம் வந்து டார்க்காக வர மாதிரி இருக்கும். அது வந்து நம்ம மேட்ச் பண்ண முடியாமல் போயிடும். பாக்ஸில் வந்து அந்த பிரச்சனை கிடையாது. நம்ம பாக்ஸாக வாங்கினோமா அப்படியே எடுத்து இந்த கட்டை அப்படியே எடுத்து கொடுத்துடலாம். இல்லை நீங்கள் வீட்டுக்கு வாங்குறீங்களா அப்படியே ஒரு கட்டை எடுத்து போட்டுக்கலாம். ஆனால் இதில் இருக்கும்போது வந்து கடைசியாக வந்து வளையல் வந்து இதில் 2 டஜன், இதில் 2, இதில் 2 வாங்க கரெக்டாக மேட்ச் ஆயிரும். கடைசி இதில் 3, இதில் 3, இதில் 3 வந்து கடைசியாக வந்து தேங்கிரும். நான் அது எப்படி தேங்குன்னு சொல்லிட்டு ஒரு கடைசியாக ஒரு புது கட்டை உடச்சி உங்களுக்கு அடுத்து ஒரு வீடியோ எடுத்து போடுறேன். இதுக்கு ரெண்டுக்கும் உண்டான டிஃப்ரெண்ட் தான். கொத்து வளையலுக்கும் பாக்ஸ் கொத்துக்கும் சாதா கொத்துக்கும் உண்டான டிஃப்ரெண்ட் தான். ரோல் கொத்துக்கும் பாக்ஸ் கொத்துக்கும் உள்ளது. மற்றபடி இதில் வர குவாலிட்டி, இதில் வர குவாலிட்டி ரெண்டு ரோல் குவாலிட்டியும் பாக்ஸ் குவாலிட்டி ரெண்டும் சேம் தான். ஆனால் சாதா ரோல் மட்டும் ஒன்று பாக்ஸில் வராது. இது ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. நம்ம வளையல் எதுவும் நமக்கு தேவைப்படும்னா நம்ம கீழே நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.